இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச அச்சு முறுக்கு தான் செய்ய போகிறோம். நாங்கள் அதை கெண்டி முறுக்குன்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஊரில் அச்சு முறுக்கை என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அச்சு முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அச்சு முறுக்கு பண்ணுறதுக்கு 2 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கணும். அடுத்தது 1/4 கப்பு ஜீனியை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்தது 2 ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கணும். கருப்பு எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு பிஞ்சு உப்பு. அடுத்தது ஒரு மூடி தேங்காவை பால் எடுக்கிறதுக்காக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதிலேருந்து தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பால் புழிஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இதையும் இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் கையாலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இது மாதிரி கையில் எடுத்தால் தோசை மாவு பதத்துக்கு வரணும். இது மாதிரி கையிலேருந்து வழிஞ்சு ஊற்றணும். இந்த அளவுக்கு மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். இதுதான் அச்சு முறுக்கு செய்யக்கூடிய அச்சு. இது உங்களுக்கு எல்லா பாத்திர கடையிலையும் கிடைக்கிது. இனிமேல் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான்ஸ்டிக்கிலே வாங்கிக்கோங்க, அப்போ தான் நல்லா வரும். இதையும் நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு ஹீட் பண்ணிக்கணும். எண்ணெயும் சூடாயிடுச்சு, அச்சும் சூடாயிடுச்சு. இப்போ இந்த அச்சை எடுத்து மாவில் முக்கிக்கலாம். முக்கால் வாசி தான் முழுகணும், ஃபுல்லாக முழுகக்கூடாது. மேலெல்லாம் மாவு படாமல் இந்த அளவுக்கு முக்கி எடுத்துக்கணும். இப்போ இதை எண்ணெயில் போட்டுடலாம். இது கொஞ்ச நாழி அப்படியே வச்சுருந்தீங்கன்னா அழகாக பிரிஞ்சு வந்துடும். வெந்ததும் அழகாக பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த கம்பியை வந்து உள்ளே போட்டு வச்சுருங்க, ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். இப்போ இது வெந்துருச்சு, ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி அழகாக வரலன்னா மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு போட்டு எடுத்துடலாம்.
நேற்று கேட்ட விடுகதைக்கான ஆன்சர் பொக்கை. எல்லாரும் கிட்டத்தட்ட கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதுக்கு உண்மையான ஆன்சர் பொக்கை. இன்னைக்கான விடுகதை என்னன்னா, அம்மா படுத்திருப்பாள், மகள் ஓடி ஆடி விளையாடுவாள். திரும்பவும் சொல்கிறேன், அம்மா படுத்திருப்பாள், மகள் ஓடி ஆடி விளையாடுவாள். அவள் யார்? ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இதை மாதிரி சுட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாளைக்கு கவலையே கிடையாது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.